ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ragavi Channelல நவராத்திரி golu வைக்கக்கூடியவர்கள் என்னென்ன நைவேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மனித ஆற்றலுக்கு அதி தேவதையாக விளங்கக்கூடிய சக்தியை போற்றக்கூடிய விரதம் இந்த நவராத்திரி விரதமாகும். ஒவ்வொரு ஆண்டும் mahalaya amavasai முடிந்தவுடன் நவராத்திரி poojai தொடங்குவது வழக்கம். பெண்கள் விரும்பி செய்யும் ஒரு தெய்வீக விழா ஆகும். ஒன்பது நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வழிபாடு செய்வது மரபு. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று நிறைவடைகிறது. இந்த ஒன்பது நாளும் என்ன பிரசாதம் செய்து, என்னென்ன வகை சுண்டல் செய்து மற்றும் பழங்கள் வைத்து வழிபாடு செய்வது என்று பற்றி பார்க்கலாம். முதலில் வீட்டை சுத்தம் செய்து துடைத்து மாவிலை தோரணம் கட்டிக்கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். வெற்றிலை மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து கலசம் வைத்து கொள்ள வேண்டும். முதல் மூன்று நாட்கள் durgai அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். முதல் நாள் வெண்பொங்கல் மற்றும் வெள்ளை கொண்டை கடலை சுண்டல் மற்றும் வாழைப்பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். இரண்டாம் நாள் புளியோதரை, அதாவது புளிசாதம், பைத்தம்பருப்பு சுண்டல் மற்றும் மாம்பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், மொச்சை சுண்டல் மற்றும் பலாப்பழம், அதாவது பலா சுளைகள் கிடைத்தால் கூட பரவாயில்லை, வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது காரிய தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தேவியை வழிபட வேண்டும். செல்வம் பெருகும். தீர்க்க சுமங்கலி வரங்களை வேண்டி வழிபாடு செய்யலாம். நான்காம் நாள் கதம்ப சாதம் மற்றும் பச்சை பட்டாணி சுண்டல் மற்றும் கொய்யாப்பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். ஐந்தாம் நாள் தயிர் சாதம், வேர்க்கடலை சுண்டல் மற்றும் மாதுளம்பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். ஆறாம் நாள் தேங்காய் சாதம், கடலைப்பருப்பு சுண்டல் மற்றும் ஆரஞ்சு பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அடுத்து சரஸ்வதி தேவியின் அருள் வேண்டி poojai செய்ய வேண்டும். ஞானத்தை வேண்டி கல்வி அறிவு இருந்தால்தான் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதனால் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியை நினைத்து விரதமிருந்து poojai செய்ய வேண்டும். ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம், வெள்ளை பட்டாணி சுண்டல் மற்றும் பேரீச்சம்பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். எட்டாம் நாள் பாயசம், காராமணி சுண்டல் மற்றும் திராட்சை பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். ஒன்பதாம் நாள் அக்கார வடிசல், கொண்டைக்கடலை சுண்டல் மற்றும் நாவல் பழம் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். மேற்கூறியவாறு செய்ய முடிந்தவர்கள் இதுபோன்று செய்து வழிபாடு செய்யலாம். முடியாதவர்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வைத்து நிவேதனம் செய்து வழிபடலாம். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு கண்டிப்பாக thamboolam கொடுக்க வேண்டும். மஞ்சள், குங்குமம், பூ, வாழைப்பழம், காயின், மருதாணி, முடிந்தால் ப்ளவுஸ் பீட் வைத்து அவங்களுக்கு நாம் கொடுக்கலாம். இவ்வாறு நாம் கொடுக்கும் பொழுது மூன்று தேவியரின் அனுகிரகமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனைவரும் செய்து பயனடையுங்கள். நன்றி.